பயமாக இருக்குது. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நீங்கள் ஒரு முந்நூறு மெசேஜ் கமெண்ட் கிட்ட நமக்கு வந்திருந்தது. அந்த வீட்டில் வந்து நம்ம ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அந்த மாலை கோக்கிறது, ஆர்டிஃபிஷியல் மாலை கோக்கிறது, அப்புறம் வந்து தோரணை கோக்கிறதெல்லாம் வந்து அது வந்து மெட்டீரியல் வந்து எனக்கு வந்து ஃப்ளவர் மேக்கிங் வீடியோ போடுங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம் நம்ம. என்னென்னா, ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையானது என்னென்னா, நான் ஒன்று உங்களுக்கு ஃபஸ்ட்டு எப்படி செய்யணும்னு கேட்குறீங்க. முதல்ல வந்து நான் என்னென்ன பொருள் தேவைப்படும்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸில் தான் நான் வந்து அந்த மெட்டீரியல் எல்லாமே வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கும் அது. இதை எடுத்துடலாம், சிசர் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி தான் இருக்கும், பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும் அது. இந்த இந்த மாதிரி நீங்கள் கலர் கலராகவே இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா இதுலேயே நான் ரெண்டு க மூணு கலர் காட்டுறேன். இது ஒயிட்டு, இது பிங்க்கு, இது க்ரீன். தெரியுதுங்களா? Green colour. Okay, நம்ம இதை பார்த்துட்டோமா? இதுதான். அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கட் பண்ணி வச்சுருந்தேன் துணியெலாம் வாங்கி நான் கட் பண்ண விதன்னு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் வச்சு நானாக வந்து, ஏன்னா வந்து நம்ம செஞ்ச மாலை வந்து தோரணம் வந்து ரொம்ப மெலிசாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா திக்காக வரும். தெரியுதுங்களா சைஸு? அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இங்க பாருங்க, அதே வந்து பிங்க்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். எவ்வளோ வித்தியாசம் பாருங்க, உங்களுக்கு தெரியும். இதுவும் இதுவும் வித்தியாசம். இது வந்து இந்த சைஸ் சின்னதாக இருக்கிறதால வந்து விருத்து கொஞ்சம் மெலிசாக வரும். இது கொஞ்சம் ப்ராடாக அகலமாக வரும். வேறு ஒன்றும் இல்லை வித்தியாசம். தெரியுதுங்களா? இது நான் கட் பண்ணி வச்சேன். அந்த மாதிரி ரெண்டு மூணு கலர் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் மேக் பண்ணலை இன்னும். அதேமாரி நான் வந்து ரெடிமேடும் வாங்கினேன், மெட்டீரியலும் வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நூல் தேவைப்படும், சரிங்களா? நான் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து போட்டு வச்சுருந்தேன். இந்த நூல் தேவைப்படும். ஒரு நிமிஷம். இந்த மாதிரி அந்த நூல் சொன்னல, அந்த நூலோட இதுதான் இது. இந்த நூல் துணி இருக்கட்டும், காட்டணும். எனக்கு கொஞ்சம் இங்கே என்ன தான் இது பண்ண முடியும், ஹைட் பத்தாது. உட்கார்ந்தா காமிக்க எனக்கு வைக்க ஸ்பேஸ் இல்லை, வச்சு உங்களுக்கு காட்டுது. நான் நின்றுட்டு தான் காட் இது ப உங்களுக்கு பிக் பண்ணிகிட்ருக்கேன். இது நூல் இவ்வளோ பெரிய ஊசி, கோணி ஊசி மாதிரி இருக்குது, தெரியும்ல உங்களுக்கு? இப்போ தெரியுதா? கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு. ம் ஆமாம், நம்ம ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, அந்த சைஸ் வரும் இந்த ஊசி. இது தேவைப்படும், சரிங்களா?
நான் மெட்டீரியல் வாங்கி வச்சுருந்தேன். பாலிஸ்டர் வந்து மெட்டீரியல் இந்த மாதிரி வந்து நம்ம வாங்கி கூட கட் பண்ணி அந்த சைஸ்க்கு வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மெட்டீரியல் இந்த மாதிரி வாங்காமல் நம்ம பாலிஸ்டர் வந்து என்ன சைஸ் நம்ம எத்தனை மீட்டர் கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க. பாலிஸ்டர் கிளாத் கேட்டிங்கன்னா அது வாங்கி கூட நம்ம வந்து கட் பண்ணி அந்த மாதிரி ஃப்ளவர் மேக் பண்ணிக்கலாம் நம்ம. சரிங்களா? ஆர்டிஃபிஷியல் மாலை தோரணம் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன தேவைப்படும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான திங்ஸில் இதுவும் ஒரு பங்குன்ற மாதிரி தான். இங்கே பாருங்க, இது தெரியுதா உங்களுக்கு? இவ்வளோ இதெல்லாம் வந்து பேக்கிங்காக தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு பேக்கிங்காக தான் கொடுக்க முடியும். ஆனால் வந்து இதெல்லாம் லூஸில் தரமாட்டாங்க. ஏன்னா இது சம்திங், இது இவ்வளோ ஒரு கிலோ அப்படின்ற மாதிரி ஒன் கேஜின்ற மாதிரி இது. ஆனால் உங்களுக்கு அது எப்படி தெரியுமா போட்டிருக்கேன், எங்கே தெரியுமா போட்டிருக்கேன், இருங்க காட்டுறேன். இந்த பாருங்க, தெரியுதுங்களா? இதில் தெரியாது. இது தேவைப்படும் சிஸ்டர்ஸ், ஓகேவா? இது எப்படி இருக்கும்னா நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இருங்க. இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸில் நிறைய எது எதுக்குன்னா இது ஒரு டிசைன்ஸ்க்காக தான். நம்ம கீழே இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பேர்ல் தேவைப்படும். பேர்ல்ஸ் இருக்குல்ல மணியில், அந்த மாதிரி நிறைய வந்து நமக்கு நிறைய பார்க்க லுக்காக எவ்வளோ இருக்கும். நமக்கு லோவுக்கு ஏற்ற மாதிரி லோ பட்ஜெட்டில் நம்ம வந்து நான் எடுத்தது அதுதான். லோ முந்நூறுரூபா நாங்கள் ஒரு கிலோன்றால் நான் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பீட்ஸும் வாங்கி வச்சுருக்கேன், அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதை நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் தச்சு வச்சுருக்கேங்க. இது பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, இந்த இதுதான் அட்டை தான் வந்து எனக்கு ஒரு சாம்பிளுக்காக எடுத்து இந்த மாதிரி இதை வைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி இதெல்லாம் நம்ம தைக்கணும், ஐ மீன் கோக்கணும். இந்த கவர் தான் அது. இதுவும் வந்து நம்ம மெட்டீரியல் வந்து வாங்கினது தான், க்ரீன் கலர். பட் என்னென்ன கலர் நான் வாங்கியிருக்கேனோ மெட்டீரியலில் அதே மாதிரி ரெடிமேடும் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து நமக்கு இந்த கலர் மிஸ் ஆச்சுன்னா கூட நம்ம அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தச்சுக்கலாம் இல்லையா, பத்தாமல் போச்சுன்னா. அதுக்காக நான் வாங்கின கலர்ஸ் நான் உங்களுக்கு முதலே காட்டிட்டேன். இப்போ அடுத்தது என்னென்னா அந்த பீட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறீங்க. இந்த இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு கம்மி கொஞ்சம் தாங்க, கம்மியாக தான் வந்துச்சு ஒரு பேக்கிங். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
நான் விசாரிச்சுட்டு உங்களுக்கு திரும்பவும் அந்த ரேட்டாக நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் கேளுங்க, கமெண்ட்டில் கேளுங்க. இப்போ கூட ஒரு மூணு சிஸ்டர் வந்து தொடர்ந்து இது மேக்கிங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ ஆக்சுவலி. இது பார்த்தீங்கன்னா இந்த பீட்ஸ், இது வந்து ஸ்மா தெரியுதுங்களா? கையில் எடுத்து காட்டுமா? இது வந்து குட்டி பீட்ஸ், இது தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய மணி, மணி தாங்க அது. இது பாருங்க மணி, உங்களுக்கு எப்படி காட்டுறது தெரியுதுங்களா? இந்த மணி தான். ம் அப்புறமா வந்து என்ன தேவைப்படும்னா, இருங்க ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கப்பா, ஃபஸ்ட்டு ஒரு இது வச்சு காட்டினேன் இல்லையா, தெரியுதுங்களா? இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு டிசைன்ஸ்க்காக கீழே வந்து கொஞ்சம் லுக்காக இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் போடும் போது. சரிங்களா? இந்த மாதிரி போடுறதுக்கு தோரணை சைடில் மாலை மாதிரி தொங்க விடுறதுக்குலாம் இது லுக்காக இருக்கும். இது இந்த கலர்ஸில் வந்து நான் இதை ட்ரை பண்ணேன். சரிங்களா? உங்களுக்கு தெரியுதுங்களா? இது மட்டும் இந்த நீட்டு மட்டும்தான். இதுதான் கீழே கிளாத் தான், இது நீட்டு மட்டும். அதுக்கப்புறம் வந்து அந்த பீட்ஸ் வச்சுன்னு சொன்னீங்க இல்லையா, பீட்ஸ் வந்து இதுக்கு பிங்க் கலருக்கு அந்த பீட்ஸு எங்கே இருக்குது? நான் குட்டி பீட்ஸ் பீட்ஸாக வச்சுருக்கேன் பாருங்க, சின்ன பீட்ஸ் தான் வச்சுருக்கேன். தெரியுதுங்களா? இதுக்காக தான். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ இந்த மாதிரி மேக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இதோட ரேட் வந்து கூடவே நம்ம சேல் பண்ண முடியும். ஏன்னா வந்து இது நம்ம ஹேண்ட்மேடுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம கையில் பண்ணுற மாலை இது. அதனால கண்டிப்பாக அதுக்கு நிறைய வேல்யூ இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இருக்குங்க, மார்க்கெட்டில் போய் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். கண்டிப்பாக இது எல்லாமே வந்து சக்ஸஸாக ஆகும். நீங்கள் வந்து முயற்சியை கைவிடாமல் நீங்கள் பாருங்க, பண்ணுங்கள். நானும் அதை திரும்ப வந்து கோர்த்து வந்து நம்ம யூடியூப்லேயே போட்டு சேல் பண்ணலாம் தான் இருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கிங், இந்த ஹேங் கிட்ட கூட ஒன்று ஒன்று குட்டியாக போட்டுக்கலாம். அப்புறம் இந்த எண்டில் கூட போட்டுக்கலாம். இந்த இங்கே முடியும் போது நடுவில் ஒன்று வச்சுருக்கேன் நான், உள்ளே ஒன்று வச்சுருக்கேன் இந்த இடத்துல. அந்த மாதிரி நமக்கு எங்கே தேவையோ அதே மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ் வேணும்னா கூட இதோ பாருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அதை பாருங்க. ஐயோ, எல்லாம் வெள்ளையாக இருக்கிறதால தெரியல, தெரியுதுங்களா? ம் தெரில, ஏன்னா மேலேயும் ஒயிட்டாக இருக்குல்ல, அதனால தெரியல. இங்கே சென்டராக ஒன்று வச்சுருக்கேன், தெரியுதா? பேர்ல். அந்த மாதிரி நம்ம சென்டர் சென்டர் கொடுத்து கூட அந்த பேர்ல் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து மீதி இருக்குங்க எல்லாமே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாலாம் இருக்குது. கொஞ்சம் நான் லோ குவாலிட்டியாக பார்த்தே நான் வந்து எல்லாத்தையும் தேடி தான் வாங்கினேன். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது, பேர்லும் பிடிச்சிருந்தது. அதே மாதிரி அந்த பிளாஸ்டிக்கில் இருக்கு இல்லையா, அதுவும் பிடிச்சிருந்தது. செகண்ட் ஒன் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், தேர்ட் ஒன் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஐயோ கொட்டிடுச்சு எல்லாமே. இதாங்க இந்த ரிங்ஸ். அந்த ரிங்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதோ பார்த்தீங்களா, ஹேங்கிங் பண்ணுறது, இந்த மாதிரி ஹேங் பண்ணுறதுக்கு அந்த ரிங்ஸ். இது வந்து பெரிய சைஸ்லேயும் இருக்குது, சின்னதுலேயும் இருக்குது. சரிங்களா? நமக்கு என்ன ரிங்ஸ் வேணுமோ அதை வாங்கிக்கலாம். இது பாருங்க, இது தெரியுதா? ம் பாருங்கள், தெரியுதுங்களா? இது இந்த மாதிரி ஹேங் பண்ணுறதுக்கு ஓகேங்களா? இந்த ஹேங்கிங் தேவைப்படும் சிஸ்டர்ஸ். அவ்வளோதான் சிஸ்டர்ஸ். இது வரைக்கும் தான் நான் வந்து அந்த துணி வாங்கியிருக்கேன். துணி வந்து நான் ரெண்டு விதமாக வாங்கியிருக்கேன். ஒன்று மெட்டீரியலும் வாங்கியிருக்கேன், ஒன்று வந்து ரெடிமேட்டும் நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த ஊசி, இது ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரு ஃபிஃப்டி அந்த மாதிரி சம்திங்ஸ் எயிட்டி அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தான். ஏன்னா வாங்கி ரொம்ப நாள் ஆகுது இல்லை, அதனால் கொஞ்சம் ஞாபகம் இல்லை. உங்களுக்கு உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, எனக்கு வேணும், உங்களுக்கு அந்த என்ன ரேட்டு வேணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதே மாதிரி உங்களுக்கு ரேட் ப்ரைஸ் சர்ச் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போ திரும்பவும் போவேன். நான் போயிட்டு வந்து இன்னும் கொஞ்சம் அதில் நிறைய ஒர்க் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதையும் நான் அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? அதனால் நான் அப்போ கேட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எனக்கு கண்டி கண்டிப்பாக வந்து சொல் கேளுங்க, நான் சொல்கிறேன். மெசேஜில் உங்களுக்கு வேணும்னா ப்ரைஸ் வேணும்னா சொல்லுங்கள். இவ்வளோதான் சிஸ்டர் நான் வாங்கினது, சரிங்களா? இதில் வந்து அந்த கிளாத்து, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரிங்ஸு, அந்த பீட்ஸு, அதுக்கப்புறம் அந்த கீழே அந்த தொங்குறோம் பார்த்தீங்களா, அந்த தொங்குறதுக்கு இது தேவையானது. இது ஒரு என்ன என்ன பேர் வச்சுக்கலாம் இருக்கும், சரிங்களா? நூல், ஊசி, துணிங்க, இவ்வளோதான். இது மட்டும்தான் நான் யூஸ் பண்ணி வாங்கி அந்த மாலையை வந்து ரெடி பண்ணி இந்த அளவுக்கு நான் உயிர் கொடுத்து வச்சுருக்கேன்னா அது இந்த பொருளை வச்சு தான். கண்டிப்பாக வந்து இரண்டாயிரம் இருந்தால் போதும். இந்த மாதிரி பொருளை வாங்கி இவ்வளோ அழகாக வந்து நாங்கள் காட்டினது எல்லாமே சின்ன சின்ன பொருளாக தான் இருந்துச்சு. பட் அதோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குது, சரிங்களா? ப்ராஃபிட் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் ஜெயிக்கலாம் கண்டிப்பாக. நீங்கள் வந்து வீட்டில் இருந்து இதெல்லாமே வந்து என்ன சொல்கிறது, ரெடி பண்ணி சேல்ஸ் பக்கத்தில் இருக்க ஷாப்பு கூட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மீஷோவில் போடலாம். கண்டிப்பாக இதுக்கு வேல்யூ இருக்குது, சரிங்களா? இதுதான் நான் வந்து வாங்க வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்த பொருள். இதே மாதிரி நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஆட் பண்ணி எடுத்து வேணால் நான் ஆட் ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து போட்டு விடுறேன். நீங்கள் வீடியோ பாருங்கள், அப்படியே பார்த்துட்டே இருங்க. ஒன்றுமே இல்லை, இந்த ஊசி இப்படி எடுத்துக்கோங்க, சரிங்களா? நான் இருக்கிறத வச்சு சும்மா லைட்டாக பண்ணி காட்டுறேன். ஃபுல் வீடியோ உங்களுக்கு மேக்கிங் வீடியோ மட்டும் ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் வந்து தயவுசெய்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து நான் சன் நான் வந்து இப்போ லைவில் வந்துட்டுருக்கேன். தயவுசெய்து வந்து லைவில் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் இல்லாமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் வந்து நிறைய வந்து என்ன சொல்கிறது, ஸ்ட்ரகிள் தாண்டி வந்துட்டேன். இது இதுதான் நமக்கு ஃபைனல் வந்து ஜாபாக நான் முடிவு பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமும் வெளியே நம்ம போய் பிள்ளைங்களை வச்சுட்டு வெளியே போக முடியல ஜாபுக்கெலாம். தம்பியெல்லாம் வளர்ந்தாதான், வள அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம எதனா ஒரு ஜாப் அந்த மாதிரி கோத்துக்கோங்க, சரிங்களா?
இந்த மாதிரி நீட்டாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக இப்போ உங்களுக்கு கோர்த்து காட்டுறேன். உங்களுக்கு ஃபுல் வீடியோ கோக்குறது வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அதை பண்ணுறேன். கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூனால நான் வீடியோ போடலை. அதே மாதிரி வந்து ஷார்ட்ஸ் எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். லைவில் வந்துட்டு லைவில் வந்து ரெண்டு ரெண்டு வேலையும் நான் வந்துட்டுருக்கேன். இப்போ வந்து இங்கே ஒரு நாட் போட்டுக்கோங்க. எப்படி இந்த லாஸ்ட்டில் ஒரு நாட் போட்டுட்டு ஊசி இங்கே இருக்குது, சரிங்களா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போது வந்து இந்த ரிங்கு பாருங்கள், இந்த ரிங்ஸ் இருக்குல்ல, இங்கே ஒரு ரெண்டு முடிச்சாவே போட்டுருங்க. ஏன்னா வாயமூடு. ஓகே, இங்கே ரெண்டு முடிச்சாவே போட்டுட்டோம். இப்போது இது இருக்குது பார்த்தீங்களா, இதை இப்படி போட்டு அவ்வளோதாங்க. தெரியுதுங்களா? சுருக்கு போட்டாச்சு. இப்போது இது வந்து இப்படிதான் வரும். நம்ம இதை கீழே தொங்க விட்டுடலாம். அதுக்கு அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த பீட்ஸ் சொன்னேன் இல்லையா, பீட்ஸ், குட்டி பீட்ஸ் நம்ம சரி ஓகே பெரிய பீட்ஸ் எடுத்துக்கோங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு தெரியணும்ல, குட்டி பீட்ஸ்னால் அந்த அளவுக்கு தெரியாது. இங்கே பாருங்க, இந்த பீட்ஸ் இருக்குல்ல, இது இருக்கு இல்லையா, ம் இதை எடுத்து இப்படி போட்டுடணும். இப்போ இங்கே வந்துருச்சு, ஓகேங்களா? அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம், சாரி முக்கியமான விஷயம், இந்த ஊசியை நம்ம நிற்க வைக்கணும், சரிங்களா? அதுக்கு தர்மாக்கோல் இருக்கணும். நம்ம ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி எதாவது ஒன்று வாங்கியிருப்போம், டிவி அது சம்திங் ஏதாவது ஒன்று வாங்கியிருப்போம், அதில் தர்மாக்கோல் கண்டிப்பாக வரும். நான் அதை வாங்கி இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து நான் வந்து சும்மா உங்களுக்காக காட்டுறேன். என்கிட்ட இருந்துச்சு, இப்போ தேட முடியல. ஏன்னா அந்த வீடியோவே தம்பி இப்போ தூங்கிட்டு இருக்கான், அதனால கடகடன்னு வந்து நான் எடுக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் தூங்க வச்சு பார்த்துறேன். ஏன்னா வெ வெளிச்சத்தில் எல்லாம் இங்கே வீட்டு வெளிச்சத்தில் எடுக்க முடியல. சன்லைட் கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் அதுக்கு நம்ம எடுத்துருவோம். ஈவினிங் ஆயிடுச்சு, எனக்கு ஃபைவ் ஃபிஃப்டீன் மோ ஆகிட்டுருக்கு டைம், தேட முடியாது என்னால். இப்போது இதில் நிற்க வச்சுக்கிறேன், ஓகேங்களா? இது வந்து கீழே போ தொங்க விட்டுடுறேன். ஓகே, இப்போ வந்து நான் பிங்க்கு மட்டும் கோக்குறேன். இங்கே பாருங்க, இந்த பிங்க் இருக்கா? ம் இந்த பிங்கை இங்கே பாருங்க, இப்படி ஒரு மடிப்பு, இப்படி ஒரு மடிப்பு. ஓகே, இப்போ சென்டராக வந்து ஊசியில் நம்ம போடுறோம். எப்படின்னா உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன். நீங்கள் ஃபுல் வீடியோனா சொல்லுங்கள். ஏன்னா நானாக வீடியோ எடுத்துகிட்டு பண்ண முடியாது, என்கிட்ட எந்த இதுவும் கிடையாது, என்ன சொல்கிறது, இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கிடையாது வச்சு எனக்கு கேமரா எடுக்கிறதுக்கெலாம். நான் கையில் தான் பிடிச்சிட்டு ஷார்ட்ஸ் எல்லாமே நானும் எடுக்கிறேன், ஓகேங்களா? இப்போ வந்து கோத்தாச்சா, இப்போ இது உள்ளே போகுது, சரிங்களா? இப்படி போயிட்டு ஓகேவா, திரும்ப இங்கே வச்சு வச்சுக்கிறேன். இது வந்து கீழே நிறைய போட்டுட்டிங்கன்னா ஏற்ற முடியாது, சாரி கீழே வந்து நம்ம கொண்டு போக முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நூல் போ போகிற இடத்துல.
உங்களுக்கு தெரியுதுங்களா? ம் அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ வந்து தெரியுதுங்களா? இவ்வளோ தான் சிஸ்டர். இதுதான் இப்படி தான் நம்ம பூ வந்து ஃபுல்லாக கோக்கணும். நான் வேணால் இது ஃபுல் வந்து உங்களுக்கு பண்ணிவிட்டு நான் வேணால் காட்டுறேன், சரிங்களா? ஃபுல்லாக ஃபுல்லாக கா பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதில் நான் உட்காரணுன்னா வேலை, வீட்டில் இருக்க வேலை, குழந்தைங்களாம் பார்க்க முடியாது. நைட்லலாம் தூக்கத்தை இல்லாமல் நான் நிறைய வாட்டி இதை உட்காந்து பண்ணியிருக்கேன். அதை பண்ணது தான் அதை தான் என் கஷ்டமே, ரொம்ப அது கஷ்டம் எல்லாமே கோத்தது எல்லாமே. கண்டிப்பாக அதுக்கான வேல்யூ எனக்கு கிடைக்கும் கண்டிப்பாக நினைக்கிறேன். எல்லோரும் பெரியவங்க, ரொம்ப பெரியவங்க பார்க்குறது பார்க்குறீங்கன்னா ப்ளஸ் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க எல்லாமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு லைவ் வரும். லைவ் வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாமே வரும். ஃபன்னாக தான் நான் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன், நானும் எங்கள் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான், சரிங்களா? அப்புறம் வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இந்த வீடியோ, இதோட முடிச்சுக்கலாம். நான் என்னென்ன பொருள் இருக்குது, எப்படி பண்ணணுன்றதை நான் சொல்லிட்டேன் இந்த வீடியோலேயே. அவங்களுக்கு விரிவாக நான் வந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறது, ஃபுல் ஃபுல்லாக நான் வந்து கம்ப்ளீட்டாக நான் மேக்கிங் தான் வீடியோனா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து நான் ஷூட் போகிற ஆள், என்னை ஷூட் பண்ணால் தான் நம்ம அதை கோக்குறதை எடுக்க முடியும் இல்லையா, எப்படி பண்ணுறன்றதை. இதை தான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன் உங்கள்கிட்ட பேசிவிட்டு. ஸோ வந்து இப்படி தான் பண்ணணும். தர்மாக்கோல் முக்கியம். நான் தர்மாக்கோலை இதில் காட்டலை, ஏன்னா இப்போ அது எங்கே இருக்குன்னு என்னால் தேட முடியாது. தர்மாக்கோல் வந்து எதுக்குன்னா இது வந்து ஸ்டாண்டர்டாக நீட்டி நிற்கணுங்க. நின்றுச்சுன்னா நம்ம மாட்ட சரி சரின்னு ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டு அதை அப்படியே கீழே டவுன் பண்ணி விட்டுடலாம். புரியுதுங்களா? ம் அவ்வளோ. இதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை அப்படியே டவுன் பண்ணிட்டுனா அவ்வளோ சேர்ந்துடும். தெரியுதுங்களா? அவ்வளோதான், இவ்வளோதாங்க ஃப்ளவர் டுட்டுவிங். ஓகேவா? ஓகே, நான் நெக்ஸ்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன மாதிரி பண்ணணுன்ட்டு. ஆனால் தயவுசெய்து வந்து நீங்கள் முதலீடு போடுங்க. இரண்டாயிரமாவது ஆயிரரூபாவது போட்டு இந்த மாதிரி வீட்டில் இருந்து நீங்கள் செஞ்சு கண்டிப்பாக மீஷோவோ இல்லைனா அமேசான் இல்லைனா ஃப்ளிப்கார்டு ஏதாவது ஒன்று, எந்த ஒரு பிளாட்ஃபார்த்துலையாவது நீங்கள் வந்து கண்டினியூவாக போடுங்க. கண்டிப்பாக நிறைய பேர் அந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க அந்த ஃப்ளவர் மேக்கிங்கை. என்னால் தான் முடியல, என் ஃபோன் உடஞ்சதால அந்த என்ன சொல்கிறது ஜிஎஸ்டியெல்லாம் வந்து வரல, எடுக்க முடியல என்னால், எனக்கு எடுக்க தெரியல சொல்லப்போனால். சரி நான் அப்படியே விட்டுட்டேன், நெக்ஸ்ட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நெக்ஸ்ட் ஐடியா வந்து யூடியூப்பில் போவோம், ஒரு வீடியோஸ் போடுவோம், நம்ம ஷார்ட்ஸ் போடுவோம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் இல்லைங்க. வீட்டில் இருந்தால் நமக்கு யாருபா இதுவாக கொடுக்க போகிறது கிடையாது, வெளியும் நம்மளோட போக முடியாத சூழ்நிலை இருக்குது. ஸோ அதனால் மட்டும்தான் வந்து நம்ம இந்த ஒர்க்லேயே இறங்கியிருக்கோம். தயவுசெய்து எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye bye bye.